ராகு திசை என்ன பண்ண போகுது? இதுதான் உங்களுடைய கேள்வி. ஜாதகம் வருது பாருங்க சார். ஸோ இதான் சார் உங்களுடைய ஜாதகம். வெங்கடேஷ் குமார், கன்னி லக்னம், ரிஷபராசி, கிருத்திகை நட்சத்திரம். இப்போ நடந்துகிட்டு இருக்கிற ராகு திசை 2021லேருந்து. ஸோ ராகு ரிஷப ராகு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ராகு நின்ற வீட்டின் அதிபதி பரிவர்த்தனையில் ஆட்சி, ரெண்டாவது பாயிண்ட். அந்த ஆட்சி பெற்ற கிரகம் சுக்கிரன் யாரு? இந்த ஜாதகத்துக்கு ராஜயோகாதிபதி, பாக்யாதிபதி, ரெண்டாம் பாவாதிபதி, ரெண்டாவது பாயிண்ட். அடுத்தது அந்த வீட்டுல என்ன கிரகம் உட்கார்ந்து நிக்குது? சந்திரன். யாரு? 11ஆம் பாவகாதிபதி உச்சமாய் நிற்கிறார். 11ஆம் பாவ லாபாதிபதி. ஸோ இப்போ கன்ஃபார்ம் உண்டு. அடுத்தது புதன் லக்னாதிபதி 10ஆம் பாவாதிபதி இணைந்து இவ்வளோத்தையும் சேர்த்து அந்த ராகு தசை வச்சு செய்ய போதில் சூப்பராக செய்ய போகுது. ஸோ அதனால ராகு திசை மிக அற்புதமாக இருக்கும். 2000 ஸ்டார்ட் பண்ண உடனே கொஞ்சம் ஸ்லோ தான், சூப்பராக வேலை செய்ய போகுது சார், நோ டவுட்டட். ஸோ அதனால கன்ஃபார்மா நன்மைகள் அதிகம் இருக்கும் ராகு. ராகு திசை எப்படி? யோகமான ராகுவா? எஸ், யோகமான ராகு. நீங்க நினைச்ச மாதிரியான வேலை, அதில் நல்ல உத்தியோகத்தின் மேல் நிலைமைக்கு போறது, நிறைய சம்பாதிக்க போறீங்க, லட்ச லட்சமா கோடி கோடிகளா சம்பாதிக்க போறீங்க. ஏன் கோடின்னு ஏன் அழுத்தி சொல்றேன்? இரண்டாம் பாவகாதிபதி பரிவர்த்தனையில் ஆட்சி, பாக்யாதிபதி 11ஆம் பாவகாதிபதி, அந்த சுக்கிரன் குரு, குருவோடு தொடர்பு. இங்க ராகு என்னென்ன பண்ணும்? அத்தனை கிரகத்தினுடைய பலத்தையும் ராகு தான் புடுங்கி செய்ய போறார். ஸோ அதனால கன்ஃபார்மா யோக ராகுன்னு சொல்லலாம். இந்த வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இன்னும் சூப்பரா இருக்குது. அதனால ராகு திசை மிக அற்புதமான திசை. First point. Marriage இந்த வந்துருச்சு, இந்த லாஸ்ட் அக்டோபர்லேருந்து மேரேஜுக்கான டைம் வந்துருச்சு. ஸோ எப்போ வேணாலும் நீங்கள் பார்க்கலாம், மேரேஜுக்கான டைம் தான், சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்த வரக்கூடிய ராகு திசை, அடுத்தது குரு புத்தி, அதுவும் மேரேஜுக்கான டைம் தான். ஸோ கண்டினியூஸாக இருக்குதுங்க, மேரேஜுக்கான டைம் தான் இருக்குது. ஏஜை பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் வேலை, அதில் முன்னேற்றம், அதெல்லாம் அசால்ட்டாக கொடுத்துரும் இந்த ராகு திசை. ஓகேவா? நன்றி.